ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, எங்கள் கிராமத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மாரியம் பண்டிகை வந்து சாட்டியிருக்கிறாங்க. அதை முன்னிட்டு எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா முதல் நாள் கலை நிகழ்ச்சி வந்து துவங்கி வைப்பாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா விடாமல் ஆறு நாள் வந்து கலை நிகழ்ச்சி வந்து நடக்கும். நாலு ஊர் சேர்ந்தது எங்களுடைய ஒரு கிராமம். அதே போல் இந்த ஒரு நாள் கூத்து மறுபடியும் நாங்கள் கலை நிகழ்ச்சி ஆரம்பித்த பிறகு தொடர்ச்சியாக வந்து கலை நிகழ்ச்சி பட்டிமன்றம் இதுமாரியே இருக்கும். அதன் பிறகு வண்டி வேஷம், அதாவது வண்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தை வந்து எங்கள் ஊர் நண்பர்களுக்கு வந்து அதுபோல் வந்து வேதம் வேடமிட்டு வண்டியில் அழைச்சிட்டு வருவாங்க. அது பேர் வண்டி வேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கிராமம் அக்கப்பக்கம் கிராமத்துலேருந்து சும்மா அலைக்கடலாக மக்கள் வந்து வருவாங்க எங்கள் கிராமத்தில் வந்து இந்த கலை நிகழ்ச்சி பார்க்க. இதில் ஒரு ஆண்டுக்கு முன்பு, அதாவது ஒரு ஆண்டுங்கிற பாருங்க, ஏழு ஆண்டுக்கு முன்பு கலை நிகழ்ச்சியில் வந்து பல கலவரம் தான் நடக்கும். காரணம் பழைய பகைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து சண்டை போடக்கூடிய இடமாக தான் வந்து பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு வழியாக வந்து காவல்துறையுடைய கட்டுப்பாட்டிலையும் மற்றும் ஊர் கவுண்டர்களுடைய கட்டுப்பாட்டை வச்சு அறங்காவலருடைய ஒரு மேற்பார்வையில் அருமையாக வந்து கலை நிகழ்ச்சி வந்து வெற்றிகரமாக சண்டை சச்சரவு இல்லாமல் நடத்தி முடிச்சிட்டேங்க. அண்டு இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது இரண்டாவது நாள் இரண்டாவது நாள் கலை நிகழ்ச்சியும் முடிந்து விட்டது. அதை வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல, நம்ம ஊர் வீடியோ மட்டும் நான் கவர் பண்ணியிருக்கிறேன். அண்ட் அதே போல் எங்கள் இந்த கலை நிகழ்ச்சிக்கு இளைஞர் சார்பாக அதிகப்படியான பங்களிப்பு வந்து கொடுத்து நல்லாவே வந்து நண்பர்கள் வந்து இது வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருந்தாங்க. அண்டு நாமளும் இளைஞர் தான். ப்ளஸ் அதே போல் எங்கள் கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்காக பல கிராமங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. ஏன்னா காரணம் ஏழு ஆண்டுகளாக மாரியம் பண்டிகை போடாமல் ஏதோ ஒரு காரணத்தினால நாங்கள் வந்து பண்டிகையை வந்து இழந்துட்டு இருந்தோங்க. வெற்றிகரமாக இந்த ஆண்டு சாமி சொல்லி நாங்கள் பண்டிகையை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோங்க. இப்போ ஒரு மாதமாகவே நாங்கள் பண்டிகை அந்த கொண்டாட்டத்தில் தான் இருக்கிறோங்க. இப்போ ஃபைனலாக வந்து நெருங்கி இருக்குது. விடாமல் அஞ்சு நாள் வந்து பண்டிகை கொண்டாடிட்டு லாஸ்ட்டாக வந்து சாமியோடைய திருவிழா நாள் வந்து வரும்.